நேர்மை வேணுங்க, பொய் சொல்லிலாம் விற்கக்கூடாது. அவர் ஏதோ சொல்ற மாதிரி சொன்னாருன்னு பார்த்துனுக்காரு. உண்மையிலேயே இது மாதிரிலாம் இருந்ததுன்னா விற்கக்கூடாது தெரியுமா?
அப்பா அப்பா ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்பா, ஏதாவது ஒரு ரேட்டு போட்டு வித்து கொடுப்பா.
பக்கத்துல ஸ்கூல் காலேஜ் எதுனா இருக்கா?
இருக்குது. 12 கிலோமீட்டர் இங்கிருந்து பசங்க போய் படிச்சுட்டு வருவாங்க.
12 கிலோமீட்டர் சொல்றாரு. அதுக்கு ஒரு 200 ரூபாய் இன்னும் கம்மி பண்ணி தான் விற்க முடியும் போல இருக்கா.
அப்பா வாய் முடிட்டு கொஞ்சம் போப்பா.
சரிப்பா, இதுக்கு மேல நான் வாயை திறக்கல.
சரி, பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல எதுனா இருக்கா?
பக்கத்திலேயே 5 நிமிஷம் தூரத்திலே இருக்குது ரெண்டும்.
5 நிமிஷம் தூரத்துல எங்கேயா இருக்கு?
5 நிமிஷம் தூரத்துல இல்ல, வேற எங்க இருக்குது நீயே சொல்லு.
8 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அதுவும் பஸ் ஸ்டாண்டு தான் இருக்கு.
இதுக்கு ஒரு 150 ரூபா குறைச்சிக்க, அவர் தான் சொல்லியிருக்காரு. நான் சொன்னதான் தப்புன்னாரா?
ஐயோ, நான் தான் அவசரப்பட்டு சொல்லிட்டேனா?
அப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷனு
ரயில்வே ஸ்டேஷனா 10 வருஷத்துல வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏன் அடிக்கடி பேசுற?
நீ மட்டும் நான் நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்ல போற ரயில்வே ஸ்டேஷனா? இதானே உண்மை.
அதை விடுங்க. பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா?
பக்கத்திலே 5 கிலோமீட்டர் இருக்குது.
5 கிலோமீட்டரா?
சின்ன அடிப்பட்டா காப்பாத்திடலாம், பெரிய அடிப்பட்டா ஆஸ்பத்திரிக்கே போக தேவையில்ல, அவங்க போயிடுவாங்க.
என்னங்க எப்படி சொல்றாரு?